அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். thangalaan திரைப்பட விமர்சனம். இதுவரைக்கும் ஒரு திரைப்படத்துக்கு நம்ம சேனல்ல விமர்சனம் செஞ்சு வீடியோ போட்டதே கிடையாது. இதுதான் முதல் முறை ஒரு திரைப்படத்தை பத்தி பேச போறோம். எனக்கு பெருசா இந்த திரைமொழிகள் தெரியாது, அதனால எனக்கு தெரிஞ்ச சொற்களை பயன்படுத்தி தான் இந்த காணொளி முழுக்க பேச போறேன். ஏதாவது தவறுகள் இருந்தா உறவுகள் தயவு செஞ்சு அதை பொறுத்துக்கோங்க. சரி, ஓகே. எந்த படத்தை பத்தியும் பேசாத நாம ஏன் இந்த படத்தை பத்தி பேசணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முதல் காரணம் இந்த படத்தோட கதை, அதில் இருக்கும் குறியீடு, இதன் மூலமாக paranjith சொல்ல வரும் கருத்து, பேச வரும் அரசியல், அவர் திரித்த வரலாறு, இது எல்லாம் சேர்ந்துதான் இந்த படத்தை பத்தி நம்மள பேச வச்சிருக்கு. முதல்ல இந்த படத்துல இருக்கிற நல்ல விஷயங்களை பத்தி பார்க்கலாம். படத்தோட நல்ல விஷயம் என்ன அப்படின்னா நடிப்பு. இந்த படத்துல நடிச்சிருக்கிற நடிகர்கள் எல்லாருமே, vikram, பார்வதி, அதன் பிறகு பசுபதி, இப்படி இந்த படத்தில் நடித்த அத்தனை பேருமே மிகச் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதுலயும் விக்ரம எடுத்துக்கிட்டா thangalaan கேரக்டரா அவர் நடிக்கல, தங்கலானாகவே வாழ்ந்திருக்கிறார். 1850கள்ல நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத அப்படியே நம்முடைய கண்ணு முன்னாடி உயிரோட்டமா கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். அவருடைய நடிப்புக்காகவே இந்த படத்தை சுமார், நல்லா இல்ல, கதை புரியல அப்படின்னு எல்லாம் சொல்லவே முடியல. அவ்வளவு அற்புதமான நடிப்பு, அரக்கத்தனமான ஒரு நடிப்பு. தன்னுடைய அந்த என்ன சொல்லுவாங்க லட்சியத்திற்காக, தன்னுடைய அந்த பேஷனுக்காக எந்த அளவுக்கு தன்னை வருத்திக்கிட்டு ஒரு நடிகன் நடிச்சிருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னா விக்ரமோட நடிப்பு தான். அடுத்ததா ஜிவி பிரகாஷோட இசை, மிக அருமையான இசை. ஆயிரத்தில் ஒருவனுக்கு பிறகு ஜிவி பிரகாஷ் போட்ட மிகச்சிறந்த இசை. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நிறைய படங்களுக்கு இசை அமைச்சிருந்தாலும் என்னை கவர்ந்த இசை அப்படின்னா ஆயிரத்தில் ஒருவன், அதன் பிறகு இந்த thangalaan படத்தை சொல்லலாம். அடுத்ததா இந்த படம் முழுக்க பேசப்பட்ட அரசியல், அதை நாம ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். முதல் அரசியல் என்ன அப்படின்னா, ஆதி தமிழ் குடிகள் நிலமற்ற கூலிகளாகவும் இல்லனா தங்களுக்கு சொந்தமான நிலத்திலேயே ஜமீன்தாராலையும் மிராசுதாராலையும் சூழ்ச்சியாலையும் சதியாலையும் அடிமை கூலிகளாக மாற்றப்பட்டு வேலை வாங்கப்படுவது. எப்படி தங்களுக்கு சொந்தமான நிலமாகவே இருந்தாலும் சதியாலையும் சூழ்ச்சியாலையும் அந்த நிலத்திலேயே அடிமை கூலிகளாக மாற்றப்பட்டு வேலை வாங்கப்படுவது. பூர்வ குடிகளுக்கு சொந்தமான நிலம், அதில் இருக்கின்ற வளம், அதை சுரண்ட வருகின்ற அந்நியர்கள், அதை எதிர்த்து பூர்வ குடிகள் நடத்தும் போராட்டம், இது எல்லாம் தான் இந்த thangalaan படத்தோட ஒன்லைன் கதையே. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இன்றைய அரசியலோட 100க்கு 100 விழுக்காடு அப்படியே பொருந்தி போகும். சென்னைக்கு சொந்தமானவர்கள், சென்னையின் பூர்வ குடிகள், இந்த நகரத்தையே உருவாக்கிய மக்கள் எல்லோருமே இந்த நகரத்தோட மைய பகுதியில இருந்து அடுக்குமாடி கட்டிடம் கட்டுறோம், அபார்ட்மெண்ட் கட்ட போறோம், வணிக வளாகம் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி சென்னையின் பூர்வக்குடி மக்களை நகரத்தோட மைய பகுதியில இருந்து பெயர்த்து எடுத்து சிட்டிக்கு வெளியில எங்கேயோ கல்லுக்குட்டை, செம்மஞ்சேரி, கண்ணகி நகர் அப்படின்னு தூக்கி அடிக்கிறாங்க. அதாவது இந்த நகரத்தை உருவாக்கிய பூர்வக்குடி மக்கள் அந்த நிலத்திலிருந்து இடம்பெயர செய்யப்படுகிறார்கள். யாரால? ஆட்சியாளர்களால. இதையே தான் அந்த படத்துல வேற ஒரு வடிவத்துல சொல்லியிருப்பாங்க. அந்த காலத்துல எப்படி நடந்ததோ அதை அப்படியே காட்சிப்படுத்தி இருப்பாங்க. இப்ப அடுத்ததா செய்யார் மேல்மா விவசாயி போராட்டத்தை எடுத்துக்கோங்க. தங்களுக்கு சொந்தமான விவசாய நிலத்துல சிப்காட் வருது, தொழிற்சாலைகள் வருது அப்படின்னு சொல்லி அந்த நிலத்திற்கு சொந்தமான பூர்வக்குடி மக்களை வெளியேற்ற பாக்குது ஆளும் அரசு. அதை எதிர்த்து அந்த விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. தெளிவா புரியுதா? இதையே தான் அந்த படத்துல தெளிவா காட்டியிருப்பாங்க. அந்த நிலம், அதில் இருக்கின்ற வளம், அதை சுரண்ட வருகின்ற அந்நியர்கள் அப்படின்னு எல்லாருமே இந்த நிலத்தை சுத்தி தான் நகர்ந்துகிட்டே இருப்பாங்க. யாரோ ஒரு அந்நிய முதலாளி அவன் தர கமிஷன் பணத்துக்கு ஆசைப்பட்டு சொந்த நாட்டு மக்களை, சொந்த நாட்டு பூர்வக்குடி மக்களை அவங்களுக்கு சொந்தமான நிலத்துல இருந்து வெளியேற்ற பாக்குறாங்க உள்நாட்டு ஆட்சியாளர்கள். இப்ப நிலம் அப்படிங்கிறது வெறும் கல்லும் மண்ணும் கிடையாது. நிலம் என்பது அதிகாரத்தின் குறியீடு, ஒரு தேசிய இனத்தின் பலம். நிலம் மட்டும் இல்ல அப்படின்னா ஒரு தேசிய இனம் என்பது நாடோடிகளாக மாறிவிடும். நிலம்தான் ஒரு மனுஷனோட நிலையான வாழ்க்கையை தீர்மானிக்குது. இப்ப இந்த படத்திலேயே கூட விக்ரமுக்கு கால் காணி, எப்படி வெறும் கால் காணி நிலம் தான் இருக்கும். அந்த நிலத்தை வச்சு அதுல பயிர் செஞ்சு அதுல வர அறுவடையை வச்சு ஊர் மிராசுதாருக்கு வரி கட்டிட்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. ஆனா மிராசுதாருக்கு இவன் எல்லாம் நிலம் வச்சிருக்கலாமா அப்படின்னு ஒரு பொறாமை ஏற்படும். ஊர் முழுக்க அவருக்கு நிலம் இருக்கு, ஊர்ல இருக்கிற எல்லா நிலமும் அவருக்கு தான் சொந்தம். ஆனாலும் அவருக்கு vikram வச்சிருக்கிற கால் காணி நிலம் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் அறுவடை எல்லாம் முடிஞ்ச பிறகு ராத்திரியோட ராத்திரியா அறுவடை செஞ்சு வச்சிருந்த நெல்லை கொளுத்தி விட்டுருவாங்க. கொளுத்தி விட்டதுக்கு அப்புறம் காலையில வந்து நீ வந்து வரி பாக்கி வச்சிருக்கிற, அவர் தானே அந்த ஊருக்கு வரி வசூல் பண்றவரு, நீ வந்து வரி பாக்கி வச்சிருக்கிற, வாங்கின கடனை திருப்பி கட்டல, அதுக்கு வட்டி இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கால்காணி நிலத்தை பறிச்சுக்குவாரு. பறிச்சது மட்டும் இல்லாம அவரோட சொந்த நிலத்திலேயே அவங்கள கூலியற்ற அடிமைகளாக வேலை வாங்குவார். அந்த பறிக்கப்பட்ட நிலத்தை ஒரு கட்டத்துல vikram வந்து மீட்டு எடுப்பாரு. அதெல்லாம் மாஸ் சீன். தியேட்டர்ல பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு சிறப்பா இருக்கும். அடுத்ததா இந்த படத்துல பேசப்பட்ட மிக முக்கியமான அரசியல் உடை அரசியல். படம் முழுக்க vikram ஒரே ஒரு கோமணத்தை கட்டிக்கிட்டு தான் நடிச்சிருப்பாரு. விக்ரமோட மனைவியா நடிச்ச பார்வதியும் ஒரே ஒரு அழுக்கு புடவையத்தான் கட்டிக்கிட்டு இருப்பாங்க, அதுவும் முட்டிக்கு மேல. இது எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட நால் வர்ணத்திற்கு வெளியே இருக்கின்ற பஞ்சமர்கள் யாருமே நல்ல தூய்மையான ஆடைகளை அணியக்கூடாது. அப்படியே ஆடை அணிந்தாலும் அழுக்கு துணியையும் கந்தல் ஆடைகளையும் தான் அணியணும், அதையும் முட்டிக்கு மேலதான் போடணும். நல்ல பெயர்களை தங்களுக்கு சூட்டிக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே மனு தர்மத்தோட விதி. இதன் அடிப்படையில தான் ஒரு காலகட்டத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள் இங்க சமூகத்துல நடத்தப்பட்டாங்க. அதை அப்படியே காட்சிப்படுத்தி இருப்பாரு. இப்போ ஒருவேளை அந்த சமூக மக்கள் கிட்ட காசு இருக்கு, துணி கடைக்கு போய் காசு கொடுத்து ஒரு நல்ல துணியை வாங்குறாங்க அப்படின்னா கூட துணி கடைக்காரர் இருக்கிறார் தெரியுமா, அந்த துணியை அப்படியே தரக்கூடாது, அதை அழுக்கு பண்ணி கசக்கி கந்தலாக்கி தான் அவங்களுக்கு தரணும். பாபா சாஹேப் அம்பேத்கர் படம் பார்த்த எல்லாருக்குமே ஒரு காட்சி நினைவு இருக்கும். அம்பேத்கருடைய அம்மா துணி கடைக்கு போயிட்டு ஒரு புடவை வாங்குவாங்க. துணி கடைக்காரர் என்ன தெரியுமா பண்ணுவாரு, பக்கத்துல ஒரு சொம்புல தண்ணி இருக்கும், அதை எடுத்து கீழே மண்ணுல ஊத்தி சேராக்கி குழைச்சி அந்த மண்ணுல இந்த புது புடவைய போட்டு அழுக்குப்படுத்தி தான் அந்த அம்மா கிட்ட கொடுப்பாங்க. சோ இதுதான் 150 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களோட உடை அணியும் நிலைமையா இருந்துச்சு. இப்ப இந்த படத்திலேயே கூட விக்ரமோட மனைவி பார்வதி வந்து vikram கிட்ட கேட்கறது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். அவங்க ஆசைப்பட்டு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் கேட்பாங்க. நானும் மிராசு வீட்டுக்காரம்மா மாதிரி, அதாவது மிராசோட மனைவி மாதிரி, இது எல்லாமே வட தமிழ்நாட்டோட மொழி வழக்கு, சரியா? நானும் மிராசு வீட்டுக்காரம்மா மாதிரி கை சட்டை ஜாக்கெட்டு போடணும், வாங்கி தருவியா அப்படின்னு கேட்பாங்க. விக்ரமும் ஒரு கட்டத்துல அதை வாங்கி கொடுத்துருவாரு. முதல் முறையா அந்த மேல் சட்டையை போட்டுக்கிட்டு அவங்களோட மகிழ்ச்சியை, அந்த உணர்வை வெளிப்படுத்துவாங்க தெரியுமா? ஒரு செகண்ட்ல தோல் சீலை போராட்டத்தோட வலி என்ன அப்படிங்கறத நம்முடைய கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருப்பாரு paranjith. படம் முழுக்க கோமணத்தோடையே வர vikram கூட ஒரே ஒரு காட்சியில வெள்ளக்காரங்க மாதிரி பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு கையில துப்பாக்கி எடுத்துக்கிட்டு குதிரை மேல வருவாரு. ஆனா அந்த மகிழ்ச்சி அவருக்கு கொஞ்ச நேரம் கூட நீடிக்காது. ஒரு கட்டத்துல அவரை அடிச்சு அவருடைய அந்த பேண்ட் சட்டைய நார் நாரா கிழிச்சு எரிஞ்சிருவாங்க. அதையும் கிழிக்க சொல்றது ஒரு நூலிப்பான் தான். முதல்ல அந்த சட்டையை கிழிச்சு எரிங்கோடா அப்படின்னு அவர் சொல்லுவாரு. vikram அடிக்கிற சிப்பாய்கள் எல்லோருமே அந்த சட்டையை நார் நாரா கிழிச்சிருவாங்க. ஆனா அதுக்கப்புறம் vikram வந்து ஒரு நடிப்பை வெளிப்படுத்துவார் தெரியுமா? கிழிஞ்சு போன அந்த துண்டு துண்டான சட்டைகளை எல்லாம் பொறுக்கி எடுத்து அப்படியே கக்கத்துல வச்சுக்குவாரு. துரை, நீங்க கொடுத்த சட்டையெல்லாம் கிழிச்சிட்டாங்க துரை அப்படின்னு சொல்லுவார் பாருங்க. ஒரு நிமிஷம் கண் கலங்கிட்டேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு ராத்திரி அந்த துண்டு துண்டான சட்டையெல்லாம் விரிச்சு வச்சு தைக்க பாப்பாரு. அப்ப பார்வதி வந்து கேட்பாங்க, அதான் கிழிஞ்சு போச்சுல்ல, அதையே ஏன் பாத்துக்கிட்டு இருக்க, பல பலன்னு சட்டை போட்டுக்கிட்டு குதிரை மேல ஏறி ராசா கணக்கா வந்த இல்ல, அது அவங்க கண்ணை உறுத்தி இருக்கும், அதான் கிழிச்சு போட்டாங்க உடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 150 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகள் ஒரு நல்ல சட்டை அணியறதுக்கு எவ்வளவு போராட வேண்டியது இருந்திருக்கு, அவங்க எவ்வளவு சிரமப்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே தன்னுடைய அருமையான அசுரத்தனமான நடிப்புல அழகா நம்ம கிட்ட சொல்லியிருப்பாரு vikram. அன்னைக்கு மட்டும் இல்லையே, இன்னைக்கும் அதே நிலைமை தான். டிஷர்ட்டும் ஜீன்ஸும் போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு எங்க வீட்டு பொண்ணுங்களை எல்லாம், பெரிய வீட்டு பொண்ணுங்களை எல்லாம் ஏமாத்தி நாடக காதல் செய்யறாங்க அப்படின்னு அந்த சமூக மக்களை நோக்கி இன்னைக்கும் அவதூறுகள் வீசப்பட்டுக்கிட்டு தானே இருக்கு. அடுத்ததா இந்த படத்துல பேசப்பட்ட இன்னொரு அரசியல் என்ன அப்படின்னா பூணூல் அரசியல்.
இந்த படத்துல பசுபதி ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவராகவே இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா தீவிர வைணவரா இருப்பாரு. ராமானுஜருடைய வழிய பின்பற்றி தங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் பூணூல் மாட்டி விடுவாரு. எல்லாருக்கும் பூணூல் போட்டு விட்டுட்டு இதுக்கப்புறம் யாரும் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, சுத்தபத்தமா இருக்கணும், அப்பதான் செத்த பிறகு வைகுண்டம் போக முடியும் அப்படின்னு எல்லாம் பிரசங்கம் செய்வாரு. ஆனா வேற ஒரு காட்சியில ஒரு பிராமணர் வந்து முதல்ல அந்த பூணுல கழட்டி எரிடா, பூணுல போட்டிருக்கியே உனக்கு எங்கேயாச்சும் இங்கீதம் இருக்கா, அப்பதானே சாமி செத்த பிறகு வைகுண்டம் போக முடியும் அப்படின்னு பசுபதி சொல்லுவாரு. பூணுல போட்டுக்கிட்டா வைகுண்டம் போயிட முடியுமா, அது எல்லாம் பிறவியிலேயே வரணும், கழட்டி எரிடா அப்படின்னு பசுபதிய அவமதிச்சிருப்பாரு. இன்னொரு கட்டத்துல அவரு எந்த மாட்டுக்கறிய சாப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னாரோ அதே மாட்டுக்கறிய சாப்பிட வேண்டிய கட்டாய சூழலுக்கு தள்ளப்படுவாரு. அந்த நேரத்துல அதை சாப்பிடவும் முடியாம எடுத்து தூர வைக்கவும் முடியாம தவிப்பாரு பாருங்க. பசி கொல்லும். 2-3 நாள் சாப்பிட்டுருக்கவே மாட்டாரு. வேற வழி இல்ல, அதை சாப்பிட்டு தான் ஆகணும். ஆனா அவருடைய அந்த வைணவ சம்பிரதாயம் அவரை தடுக்கும். அந்த இடத்துல தன்னுடைய தவிப்பை அவருடைய அந்த நடிப்பால ரொம்ப யதார்த்தமா நம்ம கிட்ட வெளிப்படுத்தி இருப்பாரு. சோ இது எல்லாம் தான் இந்த படத்துல பேசப்பட்ட மிக முக்கியமான அரசியல். இப்படி உணவு அரசியல், உடை அரசியல், நில அரசியல், சனாதன அரசியல் அப்படின்னு எல்லா அரசியலையும் ஒரு காம்போவா ஒருங்கிணைச்சு நம்ம கண்ணு முன்னாடி thangalaan அப்படிங்கிற மிக அருமையான படைப்பா கொடுத்திருக்கிறாரு இயக்குனர் paranjith அவர்கள். 2024 தொடங்கினதுல இருந்து தமிழ் சினிமா வறண்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். 1-2 நல்ல படங்களை தவிர வேற எந்த படமும் நல்லா இருந்ததும் இல்ல, அதெல்லாம் பார்க்கிற மாதிரியும் இல்ல. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல ஒரு புது வெள்ளத்தையே பாய்ச்சிருக்கிறாரு paranjith அவர்கள். அவரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இப்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். என்னதான் சிறப்பான ரொம்பவும் கலை நேர்த்தியான ஒரு படைப்பா இருந்தாலும் படம் முழுக்க தமிழர்களோட வரலாற்றை திரித்தும் மாற்றியும் எடுத்து வச்சிருக்கிறாரு இயக்குனர் paranjith அவர்கள். தமிழர்களோட வரலாற்றின் மீது அவருக்கு அப்படி என்ன ஒரு வெறுப்பு, வஞ்சம் அப்படின்னு நமக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப தவறான சில காட்சிகளை வச்சிருக்கிறாரு. படத்தோட ஒரு இடத்துல ஒரு அரசன் வந்து vikram கிட்ட தங்கம் எடுத்துத்தா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு விக்ரமும் சரி நான் எடுத்து தரேன், பதிலுக்கு எனக்கு என்ன கொடுப்ப அப்படின்னு அரசர்கிட்ட பேரம் பேசுவாரு. சரி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அரசர் திருப்பி கேட்ட உடனேயே மங்கள விருத்தி, பட்ட விருத்தி, பிரம்மதேயம் அப்படின்னு எல்லாம் சொல்லி எங்களோட நிலத்தை பிடுங்கி இதோ இந்த பிராமணர்கள் கிட்ட கொடுத்தியே. அரசருக்கு பக்கத்திலேயே ஒரு பிராமணர் இருப்பாரு, அவரை காட்டி எங்களோட நிலத்தை எல்லாம் பிடுங்கி இந்த பிராமணர்கள் கிட்ட கொடுத்தியே, அந்த நிலம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்பாரு. சரி, படத்துல காட்டப்பட்ட அரசன் யாரு அப்படின்னு பார்த்தா அதுக்கு மறைமுகமா சில குறியீடுகளை வச்சிருக்கிறாரு paranjith. அரசனுடைய பெயர் செங்கோடன், செங்கோடே அப்படின்னு எல்லாம் படம் முழுக்க வசனங்கள் வருது. கடைச்சங்க காலத்தின் கடைசி சோழ அரசன், காவிரி கரை முழுக்க 70 மாட கோவில்களை கட்டிய சோழன் கோச்செங்கணனை அடிப்படையாக வச்சுதான் இந்த செங்கோடன் அப்படிங்கிற பேரை வச்சிருப்பாரோன்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததா அரசனுடைய கொடியில லேசா தெரிகிற சின்னம், அரசருடைய மெய்காப்பாளரோட கவசத்துல இருக்கிற சின்னம், அரசருடைய குருவால் கைப்பிடியில இருக்கிற சின்னம், இது எல்லாமே புலி சின்னம் தான். சோ இது எல்லாத்தையும் மொத்தமா வச்சு பார்க்கும்போது அந்த படத்துல வர அரசன் ஒரு சோழ அரசனா தான் காட்டப்பட்டு இருக்கிறாரு. என்ன சொல்ல வராரு அப்படின்னா, பறையர்களோட நிலத்தை சோழ அரசர்கள் தான் பிடுங்கி பிராமணர்களுக்கு தானமா கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற அதே பழைய பல்லவியத்தான் திரும்பவும் பாடி வச்சிருக்கிறாரு இயக்குனர் paranjith அவர்கள். எத்தனை முறை சொன்னாலும் அவரு தன்னுடைய கருத்தை மாத்திக்கிற மாதிரியே இல்லை. சோழ அரசர்கள் எங்க எப்ப பறையர்களோட நிலத்தை பிடுங்கி பிராமணர்களுக்கு கொடுத்தாங்க, அதுக்கு என்ன சான்று இருக்கு காட்டுங்க அப்படின்னு நாமளும் பல தடவை கேட்டாச்சு. அவரும் அந்த கருத்தை மாத்திக்காம அதுக்கு எந்த ஒரு சான்றையும் கொடுக்காம திரும்ப திரும்ப அதே பொய்யான போலியான வரலாற்றை மேடைகள்ல பேசுனது மட்டும் இல்லாம இன்னைக்கு திரைப்படமாகவும் எடுத்து வெளியே விட்டு இருக்கிறாரு. உண்மை வரலாறு என்ன? சோழ அரசர்கள் பிராமணர்களுக்கு மட்டும் கிடையாது, பறையர்களுக்கும் கம்மாளர்களுக்கும், இன்னும் ஏன் இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லப்படுற எல்லா சமூகங்களுக்கும் நிலதானம் கொடுத்திருக்கிறாங்க. அதுலயும் பறையர்களுக்கும் கம்மாளர்களுக்கும் முழு வரி சலுகையோட இந்த நிலத்திற்கு அவங்க வரியே கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லி நிலதானம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த சலுகை பிராமணர்களுக்கு கூட கிடையாது. பிராமணர்கள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்திற்கு குறிப்பிட்ட ஆண்டிற்கு பிறகு முழு வரியும் கட்டியே ஆகணும். இப்படி எந்த ஒரு கட்டாயமும் இல்லாம முழு வரி சலுகையோட பறையர்களுக்கும் கம்மாளர்களுக்கும் நிலத்தை தானமா கொடுத்திருக்கிறாங்க சோழ அரசர்கள். எல்லாத்துக்கும் மேல மாமன்னன் rajarajacholan தன்னுடைய பட்ட பெயரை ஒரு பறையருக்கு கொடுத்திருக்கிறாரு. ராஜராஜ பெரும்பறையன் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்திருக்கிறாரு. இந்த வரலாறு எல்லாம் ரஞ்சித்துக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி எல்லாம் தப்பு தப்பா காட்சிகளை வைக்கிறீங்க? இப்ப நான் சொன்னதுக்கெல்லாம் பக்கம் பக்கமா கல்வெட்டு சான்றுகளும் செப்பு பட்டய சான்றுகளும் இருக்கு. நீங்க திரைப்படத்துல காட்டின காட்சிக்கு என்ன சான்று இருக்கு? எதுவுமே இல்ல. அடுத்ததா இன்னொரு காட்சி பாருங்க. அரசர் கூட வந்த அந்த பிராமணர் வந்து புத்தர் சிலையை காட்டி, அதோ அந்த பூதத்தோட தலையை வெட்டி எரி, அப்படி எரிஞ்சா மட்டும்தான் உனக்கு தங்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. அரசரும் அந்த பிராமணரோட பேச்சை கேட்டுக்கிட்டு வாளை உருவி புத்தர் சிலையோட தலைய அடிச்சு உடைச்சு வெட்டி எரிஞ்சிருவாரு.
புத்தரோட தலை வெட்டப்பட்டது அப்படிங்கிறதுக்கே முதல்ல சான்று கிடையாது. அப்படி இருக்கும்போது சோழ அரசர்கள் தான் புத்தருடைய தலையை வெட்டுனாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன சான்று இருக்கு? சோழர்கள் தங்களுடைய ஆட்சி காலத்துல புத்த விகாரிகளுக்கு நிலதானம் கொடுத்திருக்கிறாங்க, சமண பள்ளிகளுக்கு தானம் கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்களே செக்யூலர் ஸ்டேட், செக்யூலர் ஸ்டேட், மத சார்பற்ற அரசு அப்படின்னு. அத 1000 வருஷத்துக்கு முன்னாடியே ஆண்டு காட்டினவங்க தான் சோழ அரசர்கள். அவங்க சைவர்களாகவே இருந்தாலும் மாற்று மதங்களை அடக்கவும் இல்லை, ஒடுக்கவும் இல்லை. எல்லா வித தானங்களையும் கொடுத்து அந்த மதங்களையும் பாதுகாத்தாங்க, வளர்த்து எடுத்தாங்க. எத்தனையோ புத்த பிக்குகள் சோழர்களுடைய அரசவையில இருந்து இலக்கணங்களையும் இலக்கியங்களையும் எழுதி இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வரலாற்று சான்றுகள் இருக்கு. paranjith சொன்ன இந்த வரலாறுக்கெல்லாம் என்ன சான்றுகள் இருக்கு? இதையெல்லாம் கூட ஒதுக்கி ஓரமா வச்சிடலாம். கடைசியில ஒரு விஷயத்தை காட்டி இருப்பாரு பாருங்க. கோலார் தங்க வயலில் வாழ்ந்து கொண்டிருந்த ஆதி குடிகளுக்கு புத்தர் வந்து ஞான உபதேசம் செய்வார். ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த நிலத்தில் வாழ்ந்த மக்கள் எல்லோருக்குமே ஞானம் வந்து இனி இந்த நிலத்தையும் இந்த நிலத்தில் இருக்கின்ற வளத்தையும் நாம தான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த நிலத்தில் வாழ்ந்த மக்கள் யார்? புத்தருடைய காலகட்டத்துல கோலார் பகுதிகளில் வாழ்ந்தது தமிழர்கள் தான். அந்த தமிழர்களை எப்படி தெரியுமா காட்சிப்படுத்தி இருப்பாரு? காட்டு மிராண்டிகள் மாதிரி, இலை தழைகளை உடுத்திய காட்டு மிராண்டிகள் மாதிரி காட்சிப்படுத்தி இருப்பார். புத்தருடைய காலகட்டத்திற்கு முன்பாகவே தமிழர்கள் நகர நாகரிகத்தில் வாழ்ந்தார்கள். மொத்த சமூகமும் எழுத்தறிவு பெற்றிருந்தது அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கு பல அகழாய்வு சான்றுகள் கிடைச்சிருச்சு. அப்படி இருக்கும்போது புத்தரும் சமணர்களும் வந்துதான் தமிழர்களுக்கு எழுத்தறிவையும் கல்வி அறிவையும் நாகரிகத்தையும் சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு தவறான காட்சியை வச்சிருக்கிறீங்களே, இதெல்லாம் தமிழ் சமூகத்தோட வரலாற்றிற்கு paranjith செஞ்ச மாபெரும் துரோகம் இல்லையா? எப்படி நீங்க அப்படி ஒரு காட்சியை வைக்கலாம்? சமணர்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அது என்ன தெரியுமா? நிற்கிரந்தர்கள். நிற்கிரந்தர்கள் அப்படின்னா எழுத்து இல்லாதவர்கள் அப்படின்னு அர்த்தம். சமணர்களுக்கு எழுத்தே கிடையாது. இங்க வந்து நம்முடைய தமிழ் மொழியில இருந்துதான் அவங்களுடைய மொழிக்கு எழுத்தை உருவாக்கிக்கிட்டு அவங்களுடைய கருத்துக்களை எழுதி வைக்க ஆரம்பிச்சாங்க. எழுத்தே இல்லாத அவன் நமக்கு எழுத்தறிவையும் கல்வி அறிவையும் நாகரிகத்தையும் போதிச்சாங்க அப்படிங்கிறது நல்லா இருக்கா? ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கான்னு கேட்கிறேன். சோ இந்த மூன்று காட்சிகள் என்னுடைய மனசை போட்டு உறுத்தின காட்சிகளா இருந்தது. ரொம்ப ரொம்ப தவறான வரலாறா அந்த படத்துல இருக்கு. அதை பத்தி பேசணும் அப்படின்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த காணொளி. நீங்களும் இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் எது அப்படின்னா, புலிக்குத்தி நடுகல் அப்படின்னு ஒரு நடுகல் இருக்கு. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஒரு வீரன் வந்து புலியை குத்தி வீழ்த்துற மாதிரி நடுகல் வச்சிருப்பாங்க. அதை அப்படியே ஒரு கட்டத்துல காட்சிப்படுத்தியிருப்பாரு. பா, மெய் சிலுத்துருச்சு. நீங்க அதை தியேட்டருக்கு போய் பாருங்க, நல்ல படம். இந்த தவறான வரலாறுகளை தாண்டி உண்மையாகவே போற்றப்பட வேண்டிய ஒரு கலைப்படைப்பு. சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.